இயல் இரண்டு. துணை பாடம் இரண்டு தோழிகள். பாடம் அறிமுகம். ஒரு ஓவியன் ஓவியத்தையோ அல்லது உருவத்தையோ வரைதல் காகிதத்தில் வண்ணம் பூசுவது மட்டுமல்ல, தனது சேவை, உதவி, கருணை, சாயங்களை பூசி ஒருவரின் வாழ்க்கைக்கு புதிய திசையை கொடுக்கும் ஒவ்வொருவரும் கலைஞரே. இந்த கதை அப்படிப்பட்ட இரண்டு கலைஞர்களை சித்தரிக்கிறது. வாழ்க்கை மதிப்பு. அனாதை குழந்தைகளுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். அருணா, எழுந்திரு. போர்வையை இழுத்துக்கொண்டு நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தவளை சித்ரா உலுக்கி எழுப்பினாள். என்ன இது என்று எரிச்சலுடன் கண்களை தேய்த்து கொண்டே கேட்டாள் அருணா. சித்ரா அருணாவின் கைகளை பிடித்து இழுத்து தான் வரைந்த ஓவியத்தின் முன்னால் அவளை நிறுத்தி, பார், என் படத்தை முழுமையாக முடித்து விட்டேன், எப்படி இருக்கிறது என்று கேட்டாள். ஓ, இதை காட்டத்தான் என் தூக்கத்தை கெடுத்தாயா? அருணா, இந்த படத்தை நன்றாக பார். எனக்கு முதல் பரிசு கிடைக்கவில்லை என்றால் என் பெயரை மாற்றிக்கொள்கிறேன். படத்தை திருப்பி திருப்பி பார்த்த அருணா, எங்கிருந்து இதை பார்ப்பது முதலில் அதை சொல் என்று கிண்டலாக கூறினாள். நீ எந்த படம் வரைந்தாலும் யாருடைய படத்தை வரைகிறாய் என்று அந்த நபரின் பெயரை எழுது என்று உனக்கு நான் ஆயிரம் முறை சொல்லிவிட்டேன். இல்லையெனில் அது தவறான புரிதலை ஏற்படுத்தும். நீ யானைகளை வரைந்தால் எங்களுக்கு அது ஆந்தையாக புரியும். பிறகு படத்தை பார்த்து, எண்பத்து நான்கு லட்சம் உயிரினங்களில் இது எந்த உயிரினத்தின் படம் என்று என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை என்று கூறினாள். ஓ, அப்படியா? இந்த உயிரினத்தை பார்த்ததில்லையா? கொஞ்சம் பார்த்துவிட்டு புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் அருணா மேடம் என்று புன்னகைத்துக் கொண்டே சித்ரா கூறினாள். இதில் சாலை, மனிதர்கள், பஸ், மோட்டார், வீடு என அனைத்தும் ஒன்றின் மீது ஒன்றாக வரைந்திருக்கிறாயே, இது கிச்சடி சமைத்து வைத்திருப்பது போல் இருக்கிறது. இது என்ன படமா? இது எதை குறிக்கிறது என்று சொல். உன் முட்டாள்தனத்தின் பெரிய சின்னமாக இந்த படம் உள்ளது. அருணா, இந்த படம் இன்றைய உலகின் குழப்பத்தின் சின்னம், புரிந்து கொள். உன் மனதின் குழப்பத்தின் சின்னமாகத்தான் எனக்கு தெரிகிறது என்று கூறிவிட்டு அருணா முகம் கழுவ சென்று விட்டாள். அடுத்த நாள் கல்லூரியிலிருந்து எல்லா பெண்களும் சென்று விட்டனர். ஆனால் நான்கு மணி ஆகியும் அருணா வரவில்லை. சித்ரா தேநீர் குடிக்க அவளுக்காக காத்து கொண்டிருந்தாள். அவள் எங்கே போனாள் என்று தெரியவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருந்தாள்.
ஏன் முணுமுணுக்கிறாய்? வா, நான் வந்துவிட்டேன். தேநீர் போடலாம், சேர்ந்து குடிப்போம் என்று அருணா கூறினாள். தேநீர் குடித்துக்கொண்டே, இன்றைக்கு அப்பாவிடமிருந்து கடிதம் வந்திருக்கிறது. இங்கே படிப்பு முடிந்தவுடன் வெளிநாடு போகலாம் என்று அப்பா எழுதியிருந்தார். என்னுடைய ஆசை வெளிநாடுகளிலும் எனது ஓவிய கண்காட்சிகளை நடத்த வேண்டும் என்பதுதான். அப்பா மறுக்க மாட்டார். ஆமாம், நீ உன் பணக்கார அப்பாவின் ஒரே மகள். உன் ஆசையை அவரால் தவிர்க்கவே முடியாது. ஆனால் நான் ஒரு உண்மையை சொல்லவா? இந்த ஓவியம் வரைவதெல்லாம் வீண் வேலை. மனிதனை மனிதனாக இருக்க அனுமதிக்காத கலை என்று அருணா ஆவேசத்துடன் பேசினாள். அப்படியானால் நீ என்னை ஒரு மனிதனாக ஏன் நினைக்கவில்லை என்று சித்ரா கேட்டாள். ஏனென்றால் உனக்கு இந்த உலகத்துடன் எந்த தொடர்பும் இல்லை, மற்றவர்களுடனும் எந்த தொடர்பும் இல்லை. ஒவ்வொரு முறையும் எல்லா இடங்களிலும் உன் படங்களுக்கான மாதிரிகளை மட்டுமே தேடுகிறாய். இந்த உயிரற்ற படங்களை காகிதத்தில் வரைவதற்கு பதிலாக ஏன் உயிருள்ள மக்களின் வாழ்க்கைக்கு உதவ உனக்கு மனமில்லை? உன்னிடம் அதற்கான சக்தியும் இருக்கிறது, வழியும் இருக்கிறது. அந்த வேலை உனக்கு தான் சரியாக இருக்கும். உலக நலனுக்காக ஒரு முடிவுடன் விரைவாக புறப்படு என்று கூறி சித்ரா சிரித்தாள். மூன்று நாட்களாக பலத்த மழை பெய்தது. நாளிதழ்களில் வெள்ளம் பற்றிய செய்திகள் தினமும் வந்து கொண்டே இருந்தன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் நிலைமை மிகவும் மோசமடைந்தது. நிற்காமல் மழை பெய்து கொண்டே இருந்தது. அருணா அன்று முழுவதும் நன்கொடை வசூலிப்பதிலேயே மும்முரமாக இருந்தாள். இன்று மாலை மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய தன்னார்வலர்கள் குழு செல்வதற்கு தலைமை ஆசிரியரிடம் அனுமதி பெறப்பட்டுள்ளது. நானும் அவர்களுடன் செல்கிறேன் என்றாள் அருணா. மாலையில் அருணா கிளம்பினாள். பதினைந்து நாட்கள் கழித்து திரும்பி வந்தாள். அவளது உடல்நிலை மிகவும் மோசமடைந்திருந்தது. குளித்து சாப்பிட்டுவிட்டு படுக்கச் சென்றாள். அப்போதுதான் அவள் பார்வை சித்ராவின் புதிய படங்களின் பக்கம் திரும்பியது. மூன்று படங்கள் வைக்கப்பட்டிருந்தன. மூன்றும் வெள்ளத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளின் படங்கள். அருணா தன் கண்களால் பார்த்த உண்மையான காட்சிகள் அனைத்தும் இங்கே படங்களாக வரையப்பட்டிருந்தன. சித்ரா மாலை திரும்ப வந்ததும் அருணாவை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சியடைந்தாள். சித்ரா, நீ வெளிநாடு செல்வதற்கான தேதி முடிவாகிவிட்டதா? ஆமாம், அடுத்த புதன்கிழமை நான் வீட்டிற்கு செல்கிறேன். பிறகு ஒரு வாரம் கழித்து இந்த ஊரை விட்டு வெளியே சென்றிருப்பேன் என்று கூறும்போதே அவள் குரலில் மகிழ்ச்சி பொங்கி வழிந்தது. உண்மையாக சொல்கிறாயா சித்ரா? நீ போய்விடுவாயா? ஆறு வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்த பிறகு ஒரு கட்டத்தில் நீ பிரிந்து செல்ல வேண்டும் என்பதையே நான் மறந்துவிட்டேன் என்று சோகமான குரலில் கூறினாள் அருணா.
சித்ரா இன்று கிளம்ப வேண்டும். அருணா காலையிலிருந்து அவளுடைய உடைமைகளை எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். சித்ரா ஒவ்வொருவராக நேரில் சென்று பார்த்துவிட்டு வந்தாள். இப்போது நம் குருவை மட்டும் சந்தித்தால் போதும், நான் சென்று ஆசி பெற்று வருகிறேன் என்று கூறிவிட்டு மூன்று மணிக்கு சென்று சித்ரா தாமதமாகவும் அவசர அவசரமாகவும் உள்ளே நுழைந்தாள். அருணாவிற்கு பரபரப்பு தாங்கவில்லை. அவள் மிகவும் சத்தமாக என்னதான் நடந்தது என்று கேட்டாள். குமரன் கடை அருகில் ஒரு பிச்சைக்காரி அமர்ந்திருப்பாள் இல்லையா? அவள் இறந்து விட்டாள். அவளின் இரண்டு குழந்தைகளும் அவளை கட்டி அணைத்து கொண்டு அழுது கொண்டிருந்த காட்சி மிகவும் சோகமாக இருந்தது. அந்த முழு காட்சியையும் என்னால் விட்டுவிட்டு அங்கிருந்து வர முடியவில்லை. அங்கேயே நின்று ஒரு தோராயமான ஓவியத்தை வரைந்தேன், அவ்வளவுதான். இப்போ நான் கிளம்பலாமா? சித்ராவை வழி அனுப்ப விடுதியிலிருந்து தோழிகள் ரயில் நிலையத்திற்கு சென்றனர். ஆனால் அருணாவை காணவில்லை. சித்ராவின் கண்கள் அருணாவையே தேடிக்கொண்டிருந்தன. அவள் கண் கலங்கினாள். ஐந்து மணியாகியும் அருணா வரவில்லை. ரயில் கிளம்பியது. வெளிநாடு சென்றதும் முழு மனதுடன் தன் வேலையில் ஈடுபட்டு விட்டாள் சித்ரா. அவளது ஆர்வம் பிறகு கலைக்கு ஊக்கமளித்தது. அவளுடைய ஓவியங்கள் வெளிநாடுகளில் மிகவும் பிரபலமாயின. சித்ரா வரைந்த ஒரு பிச்சைக்காரி மற்றும் இரு அனாதை குழந்தைகளின் படத்தை செய்தித்தாள்கள் புகழ்ந்து வெளியிட்டன. புகழின் உச்சியில் இருந்த சித்ரா கடந்த காலத்தில் தன்னிடம் இருந்த அனைத்தையும் மறந்துவிட்டாள். முதல் வருடம் அருணாவுடனான கடித பரிமாற்றம் மிகவும் ஒழுங்காகச் சென்றது. பின்னர் படிப்படியாக முற்றிலும் நிறுத்தப்பட்டது. அனாதை என்ற தலைப்பில் அவள் வரைந்த அந்த படம் பல போட்டிகளில் முதல் பரிசு பெற்றது. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா திரும்பிய போது அவளுக்கு பெரிய வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவளது வாழ்க்கை பற்றிய பல கட்டுரைகள் அவளுடைய கலைகள் பற்றிய பல செய்தித்தாள்களில் வெளிவந்தன. ஒரே மகளின் வெற்றியைக் கண்டு தந்தை மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். சித்ராவின் ஓவியங்களின் மாபெரும் கண்காட்சி சென்னையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் பங்கேற்க சித்ராவிற்கு அழைப்பு அனுப்பப்பட்டிருந்தது. சித்ரா அந்த கண்காட்சியில் பங்கேற்க சென்றிருந்த போது திடீரென்று அந்த கூட்டத்தில் அருணாவை சந்தித்தாள். அருணா என்று சொல்லிக்கொண்டே கூட்டத்தில் இருப்பதை மறந்து அவளை கட்டி அணைத்து முத்தமிட்டாள் சித்ரா. உனக்கு எப்போதிலிருந்து சித்திரங்கள் பார்ப்பது பிடிக்கும் அருணா? சித்திரம் பார்க்க பிடிக்காது, என் சித்ராவை பார்க்க பிடிக்கும். நீ என்னை முற்றிலும் மறந்துவிட்டாய் என்று அருணா கூறினாள். இந்த குழந்தைகள் யாருடையவை என்று கேட்டாள் சித்ரா. அருணாவின் அருகில் இரண்டு அழகான குழந்தைகள் நின்று கொண்டிருந்தனர். பையனுக்கு பத்து வயது, பெண்ணுக்கு எட்டு வயது இருக்கும். என் குழந்தைகள்தான், வேறு யாருடையவை என்றாள் அருணா. இது உங்கள் சித்ரா சித்தி, உங்கள் சித்திக்கு வணக்கம் சொல்லுங்கள் என்று குழந்தைகளிடம் அருணா கூறினாள்.
குழந்தைகள் மிகுந்த மரியாதையுடன் வணக்கம் கூறினர். ஆனால் சித்ரா சில சமயம் குழந்தைகளையும் சில சமயம் அருணாவின் முகத்தையும் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். அப்போது அருணா, என்ன சித்ரா அமைதியாக இருக்கிறாய்? குழந்தைகளிடம் பாசமாக பேசு என்றாள். உடனே சித்ரா இருவரின் தலையிலும் அன்பாக கையை வைத்து பாசமாக பேசினாள். உங்களுடைய இந்த சித்தி மிகவும் நல்ல நல்ல படங்களை வரைவார்கள். இந்த படங்கள் அனைத்தும் உங்கள் சித்தியால் உருவாக்கப்பட்டவை என்று அருணா கூறினாள். எல்லா படங்களையும் எங்களுக்கு காட்டுங்கள் சித்தி என்று குழந்தைகள் கேட்டதும் சித்ரா படங்களை காட்டத் தொடங்கினாள். பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த பிச்சைக்காரியின் படம் வந்தது. இந்த படம்தான் அருணா எனக்கு இவ்வளவு புகழை கொடுத்தது என்றாள் சித்ரா. யார் இந்த குழந்தைகள்? ஏன் இவர்கள் அழுகிறார்கள் சித்தி என்று படத்தை பார்த்துவிட்டு அந்த பெண் குழந்தை கேட்டாள். அவர்களுடைய அம்மா இறந்து விட்டாள் என்பது கூட அந்த சிறுமிக்கு புரியவில்லை. சிறுவன் உற்று பார்த்து கொண்டே இருந்தான். அருணாவிற்கு குழந்தைகள் நீண்ட நேரமாக அந்த படங்களையே பார்ப்பது தாங்க முடியாமல் இருந்தது. அப்போது அருணாவின் கணவர் அங்கு வந்தார். ஒரு எளிய உரையாடலுக்கு பிறகு இரண்டு குழந்தைகளையும் அவருடன் அனுப்பிவிட்டு, நீங்கள் குழந்தைகளுக்கு கண்காட்சியை காட்டுங்கள், நான் சித்ராவுடன் செல்கிறேன் என்று அருணா கூறினாள். பிள்ளைகள் விருப்பமில்லாமல் தந்தையுடன் சென்றன. இரண்டு குழந்தைகளையும் சித்ராவிற்கு மிகவும் பிடித்திருந்தது. அவள் அவர்களை பார்த்து கொண்டே இருந்தாள். அவர்கள் அவ்விடத்தை விட்டு சென்றவுடன், உண்மையை சொல் அருணா, இந்த அழகான குழந்தைகள் யாருடையவை? அவர்கள் என் குழந்தைகள்தான் என்று சிரித்துக்கொண்டே சொன்னாள் அருணா. ஐயோ, உண்மையை சொல், என்னை ஏமாற்றாதே என்றாள் சித்ரா. சிறிது நேரம் கழித்து அருணா மெல்லிய குரலில், நான் சொல்லவா என்று படத்தில் உள்ள பிச்சைக்காரியின் இரண்டு குழந்தைகளின் மீதும் தனது ஒரு விரலை வைத்து, இவர்கள்தான் அந்த இரண்டு குழந்தைகள் என்றாள். என்ன என்ற சித்ராவின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. பேச முடியாமல் அவள் திகைத்து நின்றாள். தான் வறுமையை சித்தரித்து பொருளும் புகழும் சேர்த்தபோது தனது தோழி வறுமையில் வாடிய இரண்டு குழந்தைகளை தத்தெடுத்து அவர்களுக்கு புதிய வாழ்க்கையை தந்திருக்கிறாளே என்பதை உணர்ந்து சித்ரா வெட்கத்தில் தலை குனிந்தாள்.